வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. இன்றளவும் இந்திய குழந்தைகளுக்கு மிகவும் பரிச்சயமான பீர்பால் அக்பரின் அரசவையை அலங்கரித்த ஒரு முக்கிய பிரமுகர்களில் ஒருவர். ஏழ்மையான பிராமண குடும்பத்தில் பிறந்த இவருடைய நிஜ பெயர் மகேஷ் தாஸ். பீர்பால் பிற்பாடு வந்து நிலைத்து போன புனை பெயர். பீர்பால் நட்பு அக்பருக்கு கிடைத்தது எதேச்சையானது என்று கூறப்படுகிறது. நிஜமோ பொய்யோ, இருவருக்கும் இடையே நிகழ்ந்த முதல் சந்திப்பு படிக்க சுவையானது. பட்டத்துக்கு வந்த சில ஆண்டுகள் ஆன சமயம். ஒரு நாள் அக்பர் பாதுஷா தன் மெய்க்காவலர்களுடன் காட்டில் வேட்டையாடிவிட்டு திரும்பும்போது இரவு சூழ்ந்துவிட திரும்பி செல்ல வழி தெரியாமல் காட்டில் அக்பர் தன் சற்று அலையும்படி ஆகி நேர்ந்துவிட்டது. குதிரையில் அமர்ந்து குழப்பத்தோடு போய்க் கொண்டிருந்த அக்பரின் பார்வையில் ஒரு வழியாக பாதை ஒன்று புலப்பட்டது. அது வழியே உரக்க பாடிக்கொண்டே வந்தார் ஒடிசலான ஓர் இளைஞர். அவரை மெய்க்காவலர்கள் நிறுத்த அக்பர் உங்கள் பெயர் என்ன என்று விசாரித்தார். மகேஷ் தாஸ். தங்கள் பெயர் என்ன என்று அந்த இளைஞர் பதிலுக்கு கேட்க பாதுஷாவுடன் இருந்தவர்கள் சக்கரவர்த்தியுடன் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று பரபரத்தனர். அவர்களை கையமர்த்திய பாதுஷா என் பெயர் அக்பர், நான் இந்துஸ்தானின் அரசர் என்று சொல்லிவிட்டு காட்டில் எங்களுக்கு வழி தவறிவிட்டது, ஆக்ரா போக வேண்டும், பாதை எங்கு போகிறது என்று வினவினார். அதற்கு மகேஷ் தாஸ் அதான் பீர்பால் ஒரு புன்னகையுடன் பாதை எங்கும் போகாது, அது இருக்கிற இடத்தில்தான் இருக்கும். சக்கரவர்த்தியாகவே இருந்தால் கூட போக வேண்டிய இடத்திற்கு நாம் தான் போயாக வேண்டும் என்றார். இந்தியாவின் முதல் கடிஜோக் அடித்தவர் பீர்பாலாக இருக்குமோ என்று சந்தேகமாக இருக்கிறது. அக்பர் டென்ஷன் முழுவதும் விலகி வாய்விட்டு சிரித்தார். விசிட்டிங் கார்டு அப்போது புழக்கத்தில் இல்லாததால் லட்சினை மோதிரத்தை பீர்பாலுக்கு அளித்து தன்னை ஆக்ரா வந்து பார்க்கும்படி சொல்லிவிட்டு சென்றார் சக்கரவர்த்தி. அதன்படியே பிற்பாடு ஆக்ரா சென்ற பீர்பால் கடைசி வரை அரசரின் உயிர் தோழராகவும் ஆலோசகராகவும் வாழ்ந்தார். பிரதம தளபதிகளில் ஒருவராகவும் உயர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரண்மனைக்குள் வெற்றிலை பாக்கு புகையிலை மெல்லும் பழக்கத்தை கொண்டு வந்த பீர்பால் என்று சொல்லப்படுகிறது. வெற்றிலையை சுண்ணாம்பு விரலோடு மெல்ல நெருடிய வண்ணம் அவர் சொல்லும் சுவையான கதைகளும் தமாசாக புனையும் கவிதைகளும் அக்பர் பாதுஷா உற்சாகத்துடன் ரசிப்பார். ஒருமுறை அக்பர் என்ன பழக்கம் இது பீர்பால், இந்த வெற்றிலையும் புகையிலையும் கழுதைகள் கூட தொடுவதில்லை என்று உமக்கு தெரியுமா என்று கிண்டல் அடிக்க கழுதைகள் தான் தொடுவதில்லை என்று பீர்பாலிடமிருந்து பளிச்சென்று பதில் வந்தது. ஒரு ஏழை தொழிலாளியை பீர்பால் காப்பாற்றிய சுவையான நிகழ்ச்சி உண்டு. அதிகாலை ஒரு நாள் படுக்கையிலிருந்து எழுந்த சக்கரவர்த்தி சோம்பல் முறித்தவாறு உப்பரிகைக்கு வந்து நிற்க கீழே யமுனை நதிக்கரையோரமாக துணி துவைத்துக் கொண்டிருந்த சலவை தொழிலாளி ஒருவர் அண்ணாந்து பார்த்தார். பார்த்தவர் துணிகளை அப்படியே கீழே போட்டுவிட்டு பரவசத்துடன் கைகளை உயர்த்தி கும்பிட்டு பாதுஷா என்று குரல் கொடுத்தார். ஒரு புன்னகையுடன் தலையசைத்த அக்பர் பிறகு குளித்துவிட்டு தொழுகையை முடித்து தர்பாருக்கு செல்லும்போது வாயிற்படிகளில் கால் தடுக்க கட்டை விரல் நகம் லேசாக பிய்த்து சற்று ரத்தம் வந்தது.
கூட இருந்தவர்கள் பதைபதைத்துப் போனார்கள். நம் உயிரினும் மேலான மன்னருக்கு இப்படியொரு விபத்தா? இன்று காலை பாதுஷா யார் முகத்தில் விழித்தார்களோ என்று பதறிய வண்ணம் சில பிரமுகர்கள் பாய்ந்து மண்டியிட்டு தங்கள் உடையிலிருந்த பட்டுத் துணிகளை கிழிக்கக்கூட துவங்கினார்கள் விரலுக்கு கட்டுக்கட்ட. சலவைத் தொழிலாளியின் முகத்தில் விழித்ததை பேச்சுவாக்கில் அக்பர் சொல்ல, அரசவை ஜால்ராக்கள் சிலர் அந்த துரதிர்ஷ்டம் பிடித்த ஆளுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது கசடியாவது தந்தால்தான் மனம் ஆறும் என்று கோரசாக குரல் கொடுத்தார்கள். விரைந்து சென்ற மெய்க்காவலர்கள் சிலர் என்ன ஏது என்று புரியாமல் விழித்த அந்த ஏழையை இழுத்துக் கொண்டு வந்துவிட்டனர். கண நேரத்தில் இவையெல்லாம் நிகழ்ந்துவிட மன்னருக்கே ஒரு நிமிடம் என்ன செய்வது என்று புரியவில்லை. கதறிக் கொண்டிருந்த அந்த தொழிலாளியின் மனைவியிடம் யாரோ ஒருவர், உடனே பீர்பாலை போய் பார், அவரால்தான் உன் கணவரை காப்பாற்ற முடியும் என்றனர். ஓடி சென்று பீர்பால் காலில் விழுந்து அழுதார் அந்த பெண்மணி. விஷயம் கேட்டு திகைத்துப் போன பீர்பால் அரசவைக்கு விரைந்தார். அங்கே நடுங்கி அழுதவாறு அந்த ஏழை நின்று கொண்டிருக்க அக்பர் பாதுஷாவை அருகில் சென்று நின்ற பீர்பால் கலுக்கென்று சிரித்தார். எதற்கு சிரிப்பு பீர்பால் என்று புருவம் உயர்த்தி கேட்டார் அரசர். ஒன்றுமில்லை மன்னா, அந்த ஏழை சலவைத் தொழிலாளியின் முகத்தை அதிகாலையில் பார்த்த பாதுஷாவிற்கு கால் விரலில்தான் லேசான காயம். விடிந்தவுடன் தங்கள் முகத்தை பார்த்த அவருக்கு கிடைக்கப் போவதோ ஐம்பது கசையடிகள். யாருடைய முகம் அதிக துரதிர்ஷ்டம் பிடித்தது என்று நாளை மக்களிடையே விவாதம் கிளம்பினால் என்று இழுத்தார் பீர்பால் மெல்லிய குரலில். குபீர் என்று சிரித்த அக்பர், இந்த அசட்டுத்தனத்தை நிறுத்துங்கள் என்று குரலை உயர்த்தி ஆணையிட்டதோடு நிறுத்திக் கொள்ளாமல் விடியற்காலையில் தன் முகத்தை பார்ப்பவர்கள் அதிர்ஷ்டம் செய்தவர்கள்தான் என்பதை நிரூபிக்க ஏழைக்கு தங்க நாணயங்கள் அளித்து அனுப்பினார் என்பது கதை. மகா புத்திசாலியான அக்பர் பாதுஷாவின் ஐக்யூவையே குறைத்து மதிப்பிடும் அளவிற்கு பீர்பால் கதைகள் இருப்பதை பீர்பாலின் நகைச்சுவைக்கு இந்தியா தரும் கௌரவம் என்கிற அளவில் மட்டும் நாம் எடுத்துக் கொள்ளலாம். கி. பி. ஆயிரத்து ஐந்நூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு வடமேற்கு எல்லையில் ஆப்கானியர்கள் அக்பரின் தலைமையை ஏற்க மறுத்து தகராறு செய்யவே பீர்பால் தலைமையில் ஒரு படை அவர்களை அடக்க கிளம்பிச் சென்றது. அங்கே மலைகளுக்கு நடுவே குறுகலான ஒரு பாதையை கடந்து கொண்டிருந்தபோது மலை மீதிருந்து சுற்றிலும் சூழ்ந்து கொண்ட ஆயிரக்கணக்கான ஆப்கானிய வீரர்களிடம் வஞ்சகமாக சிக்கிக் கொண்டது மொகலாயப் படை. பீர்பாலை பேசவிட்டால் அவர் நகைச்சுவைக்கு நாமும் மயங்கி விடுவோம் என்று அஞ்சினார்களோ என்னவோ, ஒளிந்திருந்த ஆப்கானிய வீரர்கள் வீசிய ஈட்டிகளில் ஒன்று பீர்பாலின் மார்பை ஊடுருவி அவரை வீழ்த்தியது. நையாண்டி கவிதைகளின் இளவரசர் என்று மொகலாய தர்பாரில் எல்லோராலும் புகழப்பட்ட இந்த மேதையின் தலையை ஒரு ஆப்கானிய வீரன் சீவி எறிந்தான். பீர்பால் கொல்லப்பட்ட தகவல் கேட்டு வந்து சேர்ந்தவுடன் இடிந்து போனார் அரசர். இரண்டு நாட்கள் உணவு தண்ணீர் அருந்தவில்லை. என் அரசவை களையிழந்து விட்டதே, எப்படி இந்த இழப்பை நான் ஈடுகட்டப் போகிறேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தாராம். இதற்கு முன் எவர் இறந்த போதும் இந்த அளவுக்கு மன்னர் சோகத்தில் ஆழ்ந்து யாரும் பார்த்ததில்லை என்கிற ரீதியில் வரலாற்று நூலாசிரியர் பதானியும் அப்துல் ஃபசலும் குறிப்பிடுகிறார்கள். ஒரு வழியாக சுதாரித்து கொண்ட சக்கரவர்த்தி மாவீரர் மான்சிங்கை ஒரு அதிரடி படையுடன் அனுப்பி ஆப்கானியர்கள் புகுந்து விளையாடி தன் கோபத்தை தணித்து கொண்டது வேறு விஷயம். ஃபதேபூர் சிக்ரி அரண்மனை வளாகத்திற்குள் தன் அரண்மனைக்கு மிக அருகில் அக்பர் சக்கரவர்த்தி தன் அருமை நண்பர் பீர்பாலுக்காக கட்டித்தந்த மாளிகை இன்றும் நாம் காணலாம். நாலாபுறமும் உப்பரிகைகளோடு கூடிய இந்த நான்கு பெட்ரூம் வீடு அக்பரை மணந்து கொண்ட பீர்பாலின் மகளுக்காக தந்தை கட்டித்தந்த வீடு என்றெல்லாம் மாறுபட்ட கருத்துகளும் உண்டு. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.